இதய அன்னையின் இதயத்துக்கு நெருக்கமானவர்களே, மணியாரங்குன்றின் மகிமை தாய் இதய அன்னையின் புகழ் பரவிடவும் வெளியூர்களிலும் வெளிநாடுகளிலும் வாழ்கின்ற இறை மக்கள் தங்கள் தாய் பங்கின் நிகழ்வுகளை கண்டு பக்தியோடு ஜெபிக்கவும் வசதியாக நமது பங்கின் சார்பாக அம்சி இதய அன்னை என்ற யூடியூப் சேனலை துவங்கி வைப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய ஊடகம் ஆட்சி செய்கின்ற இந்த காலகட்டத்திலே இந்த பங்கின் பல்வேறு நிகழ்வுகளை உலகெங்கும் வாழும் இறை மக்கள் கண்டுகளிப்பதற்காக, பார்த்து பயன்பெறுவதற்காக அம்சி இதய அன்னை என்ற இந்த யூடியூப் சேனல் துவங்கப்படுகின்றது. இதன் முதல் நிகழ்வாக நமது பங்கின் 10 நாள் விழாவினை மிக சிறப்பாக ஒளிபரப்ப ஒலிபரப்ப திட்டமிட்டிருக்கின்றோம். முதல் நாள் விழாவாக மே 2ஆம் நாள் வெள்ளிக்கிழமை அன்று திருக்கொடி பவனியோடு விழா ஆரம்பமாகின்றது. மூன்றாம் நாள் விழாவின் காலை பலியிலே முதல் திருவிருந்து மற்றும் திருமுழுக்கு ஆகியவை வழங்கப்படுகின்றது. எட்டாம் திருவிழாவின் போது சகோதர பங்குகளான பாத்திமா நகர் தூய ஜான் போஸ்கோ ஆலயம், ஊற்றுக்குழி தூய சகாய அன்னை ஆலயத்தின் இறைமக்கள் இணைந்து சங்கம விழாவாக, உறவை வளர்க்கும் விழாவாக அன்று கொண்டாடுகின்றோம். ஒன்பதாம் நாள் திருவிழாவின் போது மாலை தேர்பவனி, அன்னையினுடைய தேர்பவனி நடைபெறுகின்றது. அதைத் தொடர்ந்து 10ஆம் நாள் விழாவாக மே 11 அன்று காலை 10 மணிக்கு விழாபலியும் தொடர்ந்து திருக்கொடி இறக்க நிகழ்வும் நடைபெறுகின்றது. அனைத்து நாட்களிலும் வழிபாடுகளில் பங்கு பெறுகின்ற இறை மக்களுக்கு இரவு உணவு வழங்கப்பட்டு பல்வேறு விதமான கலை நிகழ்ச்சிகளை இறை சமூகம் கண்டுகளிக்க இந்த வாய்ப்பு நமக்கு வழங்கப்படுகின்றது. எனவே அம்சி இதய அன்னை என்ற இந்த யூடியூப் சேனலை நீங்கள் ஆதரித்து சப்ஸ்கிரைப் செய்து அதில் வருகின்ற காணொளிகளை கண்டு பிறருக்கும் பகிர்ந்து இதய அன்னையின் புகழ் பரப்பும் ஒரு ஊடகமாக இந்த சேனலை மாற்றுவதற்கு உங்களை அன்போடு அழைக்கின்றேன்.